என்னோட பட்ஜெட் பதினஞ்சாயிரம் ஒரு நல்ல மொபைலாக சொல்லுங்கள் அதுலேயும் பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம் கேமிங் நான் அடிக்கடி விளையாடுவேன் அப்படின்னு ஆளா நீங்கள் கரெக்டான வீடியோக்குள்ளே தான் வந்திருக்கீங்க இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமிங் மொபைல்ஸ் அண்ட் ஆல்ரௌண்டர் மொபைல்ஸை பார்த்துடலாம் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே நண்பா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த்து அமேசான் ப்ளூ டூ ஸ்பிக்கில் நம்ம கிவ வேலை தரப்போறோம் அந்த கிவ வேலை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீடெயில்ஸை போக போக சொல்கிறேன் இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் Infinix Note 50S தான் இந்த மோபைல் நமக்கு 6.78 சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்சஸ் கேவ் ஆமில் டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ஸ் அண்ட் ஜி பிளஸ் டூ ஹர்ட்ஸ் டச் சாம் இருக்கு அண்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் சிக்ஸ்டி ஃபோர் 64 டூ 2 and கேமரா camera setup தந்திருக்காங்க பிரைமரி கேமரால நமக்கு 4K கே வீடியோ தேர்ட்டி வீடியோ ஷூட் பண்ண முடியும் மெகா பிக்சல் செல்பி கேமரா கொடுத்திருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென்இ வீடியோ தேர்ட்டி ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்ட் பிப்டினோட லான்ச் பண்ணிருக்காங்க செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ற ஒரு நல்ல பெர்ஃபாமன்ஸ் போன்ற ப்ராசஸ் குடுத்திருக்காங்க பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் அப்டேட்டு மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சப்டேட்டும் தருவாங்களாம பக்கம் வருது அறுபாயிரத்தி ஐநூறு எம்ஏச் பேட்டி நாற்பத்தி அஞ்சு வார்டு சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிமே ரொம்ப நல்லா கொடுத்திருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஜேவிஎல் சவுண்ட் கூட டியூன் பண்ணிருக்காங்க சொல்லிட்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஒன்னு கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடேஜா இல்ல மக்களே ஐஆர் பிளஸ் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடெக்ஷன் கொடுத்திருக்காங்க பட் எஸ்டி கார்ட் சப்போர்ட்டிங்கே இல்ல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் ரகுலரா சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ எதாவது பிரைஸிங் கம்மியா இருக்கா பிரைஸிங் அதிகமா இருக்கா அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டீடைல் டிஸ்பிளேல கொடுத்தாங்க இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்த்தா பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்ப்ளே சொல்லாம ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ஸ் ஸ்மூத்தான கவுர்ட் ஆமரா டிஸ்ப்ளே கொடுத்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாம கேமரா பர்ஃபார்மன்ஸ்மே நல்லாவே இருந்தது நம்மளால சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா கொஞ்சம் தான் பர்ஃபார்மன்ஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் கொடுக்குறதுனால பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்கு அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் முன்னே சொன்ன மாதிரி செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸுன்னு லான்ச் ஆயிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரிஷ்ரேட் இருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் எயிட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்புல டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணது பட் இங்கே ஐக்குள்ளே கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னென்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அடி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சிட்டி டி இருக்குது இருக்குது அன்ட்ரடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பேண்ட் என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்டேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் மாடியோ ஜாக்கெட் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன்ட் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் சேர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஆமில டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையா இருக்குது நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகோ ஜெட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க இந்த எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்கள் கிட்டே சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இந்த கிவ பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம் நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ ஒன் மன்த்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்வே நான் கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ நண்பா ஆஃப்டர் ரீச்சிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் வீடியோஸ் இன் ஒன் மன்த் நம்ம இந்த கிவ்வேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம் எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸை ஒன் மந்த் கூட ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவோ வேலை தருவோம் ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன் பரவாயில்லை இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிருங்க நீங்கள் கிவோ வேலை பார்ட்டிபேட் பண்ணிடலாம் அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவோவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்லை அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா ஓகே கைஸ் இந்த பொரிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சர் ஃபுல் எச் ப்ளஸ் ஆமர டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அஃப்ரஷ் இருக்குது ஒன் எயிட்டி ஹேட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் டேட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பேல அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மிகிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்அப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட் பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் பிரைமரி கேமராடோட பெர்ஃபார்மென்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பர் ஓரளான பெர்ஃபாமன்ஸை வெளிப்படுத்திச்சு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் ப்ரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசென்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிகேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைம் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பண்ண சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ராய்டு ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னே நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாரமாக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டீன் ஹண்ட்ரேட்டிங் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடேஜாக கொடுத்துருக்கலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் நீங்கள் இல்லை நண்பா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயில் நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாமா பாசிட்டிவ்ஸ் இதோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லாயிருக்கு கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபாமன்ஸ் தார்மாராக இருக்குது ஐபி சிக்ஸ்ட்டு நைன் ரைட்டிங் இருக்குது பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லா இருக்குது என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வேடாங்களுக்கு கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க தெரியல வயடாங்கல் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்கல் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை வரைக்கும் நான் வைடாங்கல் யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வாயடங்குகள் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வயடாங்க இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்க வாங்கிக்கோங்க நண்பா